மிகவும் மகிழ்ச்சி திரு பகவதி அவர்களே. நேற்று மறைந்த நடிகை புஷ்பலதா அவர்கள் பல திரைப்படங்களில் நடித்து கலைத்தொண்டு செய்தவர். அவர் நடித்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் எங்கள் தங்கம் என்ற படத்தில் நடிகை புஷ்பலதா அவர்கள் எம்ஜிஆர் அவர்களுக்கு தங்கையாக அந்த எங்கள் தங்கம் படத்தில் நடித்திருப்பார். எம்ஜிஆர் நடித்த படங்களிலேயே நான் அதிகமாக பார்த்து ரசித்த படம் எங்கள் தங்கம். அந்த படத்தில் இந்த அம்மா நல்லா ரொம்ப நல்லா நடிச்சிருப்பாங்க. அந்த படம் பார்த்ததுலேருந்து எனக்கு இந்த அம்மாவுடைய நடிப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாரும் சொன்ன மாதிரி அவங்க கன்னத்தில் சிரிக்கும்போது கன்னத்தில் குழி விழுகும், அது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். படங்களை நடிக்கிற நடிகர் நடிகர்கள்லாம் மக்களை வந்து ஏதாவது ஒரு ஒரு அம்சத்தில் ரசிகர்களை கவர்ந்துருவாங்க. சிறு வயசில் அவங்க நடித்த படங்களெல்லாம் நம்ம பார்த்து ரசிச்சிருப்போம். அப்படின்னா நாம் பார்த்து ரசித்த நடிகர் நடிகைகள் ஒவ்வொருவராக வயது மூப்பின் காரணமாக மறைந்து கொண்டே இருக்கிறார்கள். நடிகை புஷ்பலதா அவர்களும் அவரது கணவர் நடிகர் ஏவிஎம் ராஜன் அவர்களும் சொந்தமாக ஒரு சில படங்களை தயாரித்து அதனால் பெரும் நஷ்டத்துக்கு ஆளாகி திரைப்படத் தொழிலை விட்டே ஒதுங்கிவிட்டார்கள். கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களாக அவர்கள் சினிமாவை பற்றியே யாரிடமும் பேசுவதில்லை. எனது நண்பர் ஒருவர் நடிகர் ஏவிஎம் ராஜன் அவர்களையும் அவரது மனைவி புஷ்பலதா அவர்களையும் சந்தித்து பேட்டி எடுக்க சென்றபோது அவர் பேட்டி தர மறுத்து விட்டார்கள். சினிமா பற்றியே என்கிட்ட பேசாதீங்க, நாங்கள் இப்போ ஃபுல்லாக கிறிஸ்தவ மதத்தில் அந்த மதத்தை பரப்புறதுல தான் எங்களது குறிக்கோளாக இருக்கோம். நாங்கள் வந்து ஆரம்பத்தில் படம் எடுத்து நஷ்டப்பட்ட போது எங்களுக்கு இயேசுநாதர் வந்து எங்களுக்கு ஒரு வகையாக உதவி பண்ணார், அந்த ஒரு காரணத்துக்காக நாங்கள் அந்த இயேசுவை பற்றிய மகிமைகளை சொல்கிறதுல எங்கள் காலத்தை கடத்திட்டு வர்றோம். அதனால் நாங்கள் சினிமா பற்றி பேச மாட்டோம். எங்கள்கிட்ட யாரும் சினிமா பற்றி பேசி எங்களை வந்து சங்கடப்படுத்தாதீங்க, வந்து சினிமா பற்றிலாம் கிடையாது எங்கள்கிட்ட பேசாதீங்கன்னு சொல்லி மறுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க சினிமா மேலே ஒரு வெறுப்பாயிட்டாங்க. சினிமா தொழில் என்பது ஒரு பாவத் தொழில் என்று ஏவிஎம் ராஜன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். நாற்பது வருடங்களாக திரைப்பட துறையை விட்டு அவர்கள் ஒதுங்கி இருந்ததுனால அவங்க நேற்று புஷ்பலதா அவர்கள் இறந்தப்ப கூட அதிகமாக கூட்டம் இல்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து சினிமா தொடர்பெல்லாம் விட்டுட்டாங்க. அந்த ஒரு காரணத்திற்காக அவர்களை மறைவுக்கு பல கலைஞர்கள் செல்லவில்லை. இருந்தாலும் அவர்களது ஆத்மா சாந்தி அடையட்டும். எனக்கு மனதில் பட்ட சில தகவல்களை நமது குழு நண்பருடன் பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி. இந்த பதிவை நான் பதிவு செய்வதற்கு காரணமாயிருந்த பகவதராஜா அவர்களே, உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புடன் திண்டுக்கல் டி எம் அர்ஜுனன்.